எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்திருக்குன்னா, New Holland 4710 XL 4 wheel டிரைவுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்கப்படும் மணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. நிறையா பேர் நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். சேல்ஸ் ஆனதுக்கு பிறகு 1 மந்த்து 15 நாள் வரைக்கும் அந்த டிராக்டர் விற்று போயிட்டா எனக்கு தெரியாது, நோட்டிஃபிகேஷனே வரல, நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறீங்க. தயவு செஞ்சு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நீங்கள் தேடிட்டு இருக்க டிராக்டரை சரியான விலை கொடுத்து வாங்க முடியும். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2022 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. வண்டி வந்து ரெடிகாசி வண்டிங்க. லோன் இல்லை, வேணாலும் நீங்கள் லோனு பண்ணிக்கலாம். வண்டியோட மாடலு 2022, ரிஜிஸ்ட்ரேஷனும் 2022ங்க. ஹெச்பி வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 47 ஹெச்பி கேட்டகிறீங்க. வண்டியோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஃப்டோமெட்டிக்கு, ஷட்டில் ஷிஃப்ட் கியர்னு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. 7 டைப் ஆஃப் PTO option கொடுத்துருக்காங்க. 540, 540E, reverse PTO, ground பிடிஓன்னு ஒரு 7 டைப் ஆஃப் PTO speed option கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பெட்டு அவைலபிள் இல்லை. Company fitted front weight available இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சது கிடையாது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பேக் டயரு 13 சைஸ் டயருங்க. ஃபுல் பட்டன் ஆப்ஷன் இருக்குது. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு நல்ல கண்டிஷன் இருக்குங்க. இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,75,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.